Valan Media நேயர்களுக்கு வணக்கத்துடன் சரஸ்வதி. கதை கேட்பது எல்லாருக்கும் பிடிக்கும். நானும் கூட என் தாத்தாவிடம் கதை கேட்டு வளர்ந்தவள் தான். கதை பிடிப்பது மிகவும் பிடிக்கும். அப்படி நான் படித்த கதைகளில் ஒன்றுதான் முனைவர் சுகந்தி அன்னத்தா எழுதிய மரபு சங்கிலி. அந்த கதையை, சிறுகதையை பற்றி தான் உங்களுடன் பகிர்ந்துக்கலான்னு நினைக்கிறேன். மரபு சங்கிலி வழி வழியாக தொடர்வது. இந்த சிறுகதையில எதை தொடர்கிறார்கள் பாப்போமா? சென்னையினுடைய அடுக்குமாடி கட்டிடத்தில் வசித்து வருபவள் தான் வேல்மதி. ஒவ்வொரு மாதமும் அவளுடைய கிராமத்திலிருந்து ஆச்சி, அம்மா, மாமியார் என மூன்று தலைமுறை பெண்கள் தாங்கள் விளைவித்த கீரைகள், அரிசி, காய்கறிகள் என அனைத்தையும் பொட்டலம் கட்டி அனுப்பி வைத்து விடுவார்கள். மாமியார் சொல்றாங்க, டிவியில பாக்குறதெல்லாம் குழந்தைங்க கேட்பாங்க, அதெல்லாம் வாங்கி கொடுத்துறாத, கூழு, கஞ்சி, கீரைன்னு ஆரோக்கியமான உணவுப் பொருட்களை கொடுத்தனு கொடு அப்படின்னு சொல்லி அறிவுறுத்துறாங்க. பேத்திக்கு கொடுத்தனுப்புறது பேத்திக்கு மட்டும் இல்ல, சுத்தி இருக்கிறவங்களுக்கும் கொடுக்கணும் என்று ஆச்சி சொல்ல அம்மா அதை அன்போடு கொடுத்து அனுப்புறாங்க. ஒவ்வொரு மாதமும் இந்த ஊர்ல இருந்து வரக்கூடிய உணவு பொட்டலங்களை வேல்மதி வெறும் உணவு பொட்டலங்களா மட்டும் நினைக்கிறது இல்ல, தன்னுடைய குடும்பத்தின் வேர்கள் அடுத்த தலைமுறைக்கு கடத்த வேண்டிய அன்போடு கூடிய தன்னுடைய குடும்பத்தின் வரலாறு என்பதை அவ மறந்து போக தவறில்ல. ஊர்ல இருந்து வரக்கூடிய இந்த பொருட்களை வேல்மதி என்ன செய்யறாங்கன்னா, உடனே தன்னுடைய பக்கத்து வீட்டு பங்கஜ மாமிக்கு கொண்டு போய் கொடுக்கறாங்க. கொஞ்சம் வற்றல், அரிசி இதெல்லாம் கொண்டு போய் கொடுக்கறாங்க. அது மட்டும் இல்ல, எதிர்த்த வீட்டுல இருக்கக்கூடிய ஜெயலட்சுமி அக்காவுக்கு கீரைகளெல்லாம் கொண்டு போய் கொடுத்துட்டு, அக்கா இது எங்க தோட்டத்து கீரைக்கா, ஃப்ரெஷ்ஷா இருக்கும் அப்படின்னு சொல்ல ஜெயலட்சுமி அக்காவும் ரொம்ப மகிழ்ச்சியா, இந்த காலத்துல இப்படி ஒரு பெண்ணம்மா என்று வாழ்த்த வெக்கத்தோட அங்கிருந்து நகர்றா. அது மட்டும் இல்ல, அவளுக்கு என்ன நினைவுக்கு வருதுன்னா, சங்க இலக்கியத்துல ஒரு புலவன் மன்னனிடம் பெரும் பரிசில் பெற்று வருகிறான். அத தன்னுடைய மனைவி கிட்ட வந்து, இது நமக்கு மட்டும் இல்ல, நம்முடைய சுற்றத்தாருக்கும் கொடுக்கணும், பகிர்ந்து கொடுக்கணும் அப்படின்னு சொன்னது அந்த சங்கப்பாடல் தான் அவளுக்கு ஞாபகத்துக்கு வருது. அதையே நினைச்சுக்கிட்டு எல்லாருக்கும் தன்னுடைய கிராமத்து பொருட்களை, உணவுப் பொருட்களை பகிர்ந்து கொடுக்கிறான். ஒரு முறை அவருடைய கணவர் அலுவலக நண்பர் ஒருத்தர் வராரு, குடும்பத்தோட வீட்டுக்கு வராரு. அவங்கள அன்போடு உபசரிக்கிறாங்க வேல்மதி. இறுதியாக வழி அனுப்பி அனுப்பும் பொழுது தன்னுடைய கிராமத்திலிருந்து மாமியார் போட்ட வற்றல், ஊறுகாய் என்ப எல்லா பொருட்களையும் அவங்க கிட்ட கொடுத்து அனுப்புறாங்க. ஆஹ் அவங்க கணவருடைய நண்பர் ரொம்ப ஆச்சரியமா, சென்னையில இப்படியெல்லாம் எப்படிங்க அப்படின்னு கேக்குறாரு. இல்லைங்க, இந்த பண்பெல்லாம் அவங்களுடைய குடும்பத்தின் வழக்கம், அதுதான் அவங்களுக்கு வந்திருக்கு அப்படின்னு பெருமிதமாக சொல்ல ரொம்ப ஆச்சரியமோடு அங்க அங்க இருந்து கிளம்புறாங்க. அன்று மாலை வீட்டுல வீட்டுக்கு வந்து பள்ளி முடிஞ்சு அவங்களுடைய பிள்ளைகள் நரேனும் கௌசிக்கும் வீடு திரும்புறாங்க. வந்ததும் கேக்குறாங்க, அம்மா ஊர்ல இருந்து வரக்கூடிய பொருள் எல்லாம் நமக்கு மட்டும் தானம்மா, நீங்க ஏன் எல்லாருக்கும் கொடுக்குறீங்க அப்படின்னு ஊர்ல இருந்து ஆச்சி கொடுத்து அனுப்பிய எல்லோருடைய சுவைச்சுக்கிட்டே இப்படி கேக்குறான். ஆமா ஆமாமா அப்படின்னு கௌசிக்கும் கேக்குறான்.
கண்ணா, இந்த பொருள் எல்லாம் வெறும் உணவுப் பொருள் மட்டும் இல்லை, இதை நம்ம மட் உணவுப் பொருளா மட்டும் மற்றவங்களுக்கு கொடுக்கல, நம்முடைய அன்பையும் சேர்த்து தான் நம்ம பகிர்ந்து கொடுக்கிறோம். அது மட்டும் இல்லை, இந்த பொருளெல்லாம் எங்க காலத்துல எங்களுக்கு இதெல்லாம் கிடைச்சதே இல்லை. யாராவது ஒருத்தர் வீட்டுல ஏதாவது பொருள் கிடைச்சதுன்னா அதை எல்லாருக்கும் பகிர்ந்து கொடுப்பாங்க. எங்க ஆச்சி கூட சொல்லுவாங்க, ஒரு பிடி சோறு மற்றவர்களுக்கு நம்ம கொடுக்கும் பொழுது அது நூறு மடங்கான புண்ணியத்தை நமக்கு திருப்பி கொடுக்கும், அதனால நம்ம எல்லாருக்கும் பகிர்ந்து கொடுக்கணும் அப்படின்னு சொல்றாங்க. அதை கேட்டு பிள்ளைகள் நரேனும் கௌசிக்கும் கூட, அம்மம்மா இனிமேல் நாங்க எல்லாருக்கும் பகிர்ந்து கொடுப்போமா அப்படின்னு சொன்ன உடனே வேல்மதிக்கு அடுத்த தலைமுறைக்கும் நம்முடைய பாரம்பரியத்தை கடத்தினதுல மிகுந்த மகிழ்ச்சியா இருக்கும். அன்று மா இரவு அவங்க படுக்க செல்வதற்கு முன்னாடி இதெல்லாம் நினைச்சு பார்த்துட்டு ரொம்ப மனநிறைவோட எல்லாத்தையும் எல்லாருக்கும் பகிர்ந்து கொடுத்துட்டாங்க அப்படிங்கிற மனநிறைவோட அவங்க படுக்க செல்றாங்க. இப்படியாக இந்த மரபு சங்கிலியில அன்பை கடத்துவதை பார்க்க முடியுது. எனக்கும் கூட என்னுடைய சிறு வயதுல எங்க அம்மா பாட்டி வீட்டுல இருந்து நிறைய பொட்டலங்களை உணவுப் பொருட்களை கொண்டு வருவதுதான் ஞாபகத்து வந்துச்சு. அது மட்டும் இல்ல, மா கவிக்கோனுடைய ஒரு அழகான வரிகள் கூட நினைவுக்கு வருது. என்ன அப்படின்னா, உனக்கு கொடுக்கப்பட்டதெல்லாம் உனக்காக மட்டுமல்ல, உன் கொடு, அது உன் இருத்தலை நியாயப்படுத்தும் என்ற வரிகளுடன் நம் மரபுகளை அடுத்த தலைமுறைக்கு கடத்த தவறக்கூடாது என்பதுடன் ஆசிரியர் அன்னத்தாய்க்கு வாழ்த்து கூறி நன்றியுடன் மீண்டும் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது சரஸ்வதி.